இன்றைய காணொளியில வந்து முல்லைத்தீவு நாயாறு பகுதியில அமைந்திருக்கிற கடலோடு சேர்ந்த ஒரு தீவு பகுதி மாதிரி ஒரு பகுதியை தான் பார்வையிட வந்திருக்கிறேன். வந்து என்ன செய்திருக்குதுன்னு சொன்னால், இப்படியே ஒரு அரிச்சே பாருங்க, இந்த நாங்கள் கிரைண்டர் போட்டு வெட்டின மாதிரியான வடிவமைப்புல இருக்குது. தண்ணி அரிச்சு அரிச்சு வீடியோ ஷூட்டிங்குக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு இடமா இருக்காது. கடல் ரெண்டு கரையும் வந்து கடல் காணப்படுது. இந்த நடுவுல பாதை மாதிரி இருக்குது. அற்புதமான ஒரு பிளேஸை தான் நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றதுல எந்த வித சந்தேகம் இல்லை.
இத மாதிரி தான் அந்த ராமர் பாலமும் காணப்படுது.
வந்து இரண்டு பாலங்களாலேயும் வந்து இந்த பகுதி வந்து பெரும் கடலாக காணப்படும். வணக்கம், இது vannitamil bro, நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொளியில வந்து முல்லைத்தீவு நாயாறு பகுதியில அமைந்திருக்கிற கடலோடு சேர்ந்த ஒரு தீவு பகுதி மாதிரி ஒரு பகுதியை தான் பார்வையிட வந்திருக்கிறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் பெரிய கடல் இருக்குது, இடையில வந்து ஒரு சிறிய கடல் மாதிரி நீட்டுக்கு போய் அங்கால ஒரு சிறுகடல் மாதிரி வருது. அந்த இருக்கிற அந்த ஒரு பாதை வந்து அந்த ஒரு தாழ்ப்பமான பகுதியாக காணப்படாது. அதுக்குள்ள ஏற்கனவே தவறி விழுந்து பல பேர் செத்தும் இருக்கணும். அந்த பகுதியை தான் நாங்கள் இப்போ பார்வையிட இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முதல்ல மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் எனது காணொலியை ஷேர் பண்ணி கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் மூலம் தெரிவியுங்கள். அப்பொழுதுதான் நான் அடுத்தடுத்த காணொலிகளை எவ்வாறு தயார்படுத்த வேண்டும் என்ற அறிவை நான் பெற்றுக்கொள்ள முடியும். வாங்க இப்ப காணொலிக்குள்ள போவோம். அதுங்கன்னா இது பெருங்கடல். இந்த பகுதி வந்து ஒரு சிறு இந்த கடலோட அப்படியே வாய்க்கால் மாதிரி ஒரு தொடுவையா போகுது. இவ்வாறு பெரும்பாலும் சில சில இடங்கள்ல தான் இருக்கும். இவ்வாறு எல்லா இடங்கள்லையும் இவ்வாறு காணப்படுறதில்லை. அப்படி அமைந்த ஒரு பகுதி. அங்கால வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் பெரிய பாலம் கடல் மாதிரி இருக்கு. அங்கால பாலம் அப்படியே இரண்டு பாலங்கள் போடப்பட்டிருக்குது. இந்த பகுதியில இருக்கிற பெசல் என்னன்னு சொன்னால், இந்த பகுதியில பாருங்க பெரிய கடல் இருக்குது. அப்படியே ஒரு வாய்க்கால் மாதிரி பெரிய ஆழமா போய் அங்காலையும் அப்படியே கடல் பெருக்குது. பிறகு சிறிய கடல் மாதிரி வந்து பெருசா வந்து இப்படி கூடி குறைஞ்சு ஒரு வித்தியாசமான முறையில இருக்குது. அது மாத்திரம் இல்லாம இந்த பகுதி வந்து சரியான ஒரு ஆழ்பமான பகுதியாக இப்போதே தெரியுது. நல்ல தாழ்பமா தான் இருக்கும் போல கிடக்குது. இதுல பாருங்க, ஏதோ சீமேந்து தர மாதிரி வித்தியாசமான முறையில சீமேந்து தர மாதிரி ஏதோ ஒரு தர மாதிரி ஒன்று தெரியுது. நாங்க அதை போய் பார்ப்போம்.
பாருங்க, வித்தியாசமான ஒரு பாறை மாதிரி உண்டு, இந்த ஒரு டிசைன் மாதிரி இருக்கு பாருங்க. அப்படி இப்படி இது வந்து தண்ணி பாருங்க இப்படி அடிச்சு கொண்டு போகுது. இந்த தண்ணி இப்படி அடிச்சு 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 இதை வந்து என்ன செய்திருக்குதுன்னு சொன்னால் இப்படியே ஒரு அரிச்சே பாருங்க, இந்த நாங்கள் கிரைண்டர் போட்டு வெட்டின மாதிரி ஒரு இட வழியா கொண்டு வந்திருக்கு. இது இப்ப இந்த தண்ணி அடிச்சு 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 தான் வந்திருக்குது. இப்படி அடிச்சு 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 பாத்தீங்களா எப்படி அடிச்சிருக்குன்னு பாருங்க. பார்க்கவே ஒரு வித்தியாசமா தான் இருக்கு. இதுலயும் வந்து பாருங்க, இது ஒரு பாறை வந்து அப்படியே பெரிய பாறையா இருக்கும் போல இருக்கு, பெரிய பாறையா இருக்குது. ஒரு வித்தியாசமான வடிவமைப்புல இருக்குது. இந்த தண்ணி அரிச்சு அரிச்சு இது ஒரு வித்தியாசமான முறையில இருக்குது. இப்படியே அங்காலையும் போகுது. ஆனா அங்கால வந்து அலை வந்து கடுமையா அடிச்சு கொண்டு இருக்குது, இழுத்து கொண்டு போயிடும். அதுங்களா அங்கெல்லாம் வந்து போகுதுன்னு பாருங்க. அல்ல இந்த போகத்தை பாருங்க எப்படி அடிக்குதுண்டு. முல்லைத்தீவு கடல் ஒரு பெரிய கடல் தான். அந்த பகுதியில பார்த்தோம்னு சொன்னால் அதுல மெயின் பிரதான வீதி இருக்குது. அந்த வீதி கரையோட வந்து மணல் திட்டு மாதிரி இருக்குது. இங்காலையும் ரெண்டு பக்கம் கடல் காணப்படுது, நடுவுல மணல் திட்டு மாதிரி இருக்குது. நாங்க இப்ப அந்த பகுதிக்குள்ள போய் அதுக்குள்ள எவ்வளவு தூரம் போகலாம்னு போய் வந்து பார்வையிடுவோம். இந்த இடங்களும் பெரும்பாலும் டூரிஸ்ட் அதிகமா வர்ற இடமா காணப்படுது. இங்கேயும் வந்து அதுல எல்லாம் நான் முன்ன காட்டிய பகுதி எல்லாமே அவுட்டோர் எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு இடமா இருக்குது. அதாவது அதுல இருந்தா அந்த தண்ணி வந்து மேல அடிக்க வீடியோ ஷூட்டிங்குக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு இடமா இருக்காது. நாளை போய் இந்த பகுதியை வந்து போய் பரவணும். பார்த்தீங்கன்னா அந்த பார்த்தீங்களா அதில் மணல் திட்டு மாதிரி இருக்குது. சிப்பிகள் எல்லாமே விழுந்து விழுந்து கிடக்குது. அங்கால வந்து ஆர்மி கேம்ப் இருக்குது. இதுல வந்து பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுல வந்து ஆர்மி கேம்ப் இருக்குது. இதுல ஆர்மி கேம்ப் இருக்குது. இஞ்சால வந்து பிரதான வீதி. இதுல பாலமும் ரெண்டு பாலம் இருக்குது. இந்த கடலுக்காக ரெண்டு பாலம் வந்து போடப்பட்டிருக்கு. இதுல டிப்பர் எல்லாம் போகுது பாருங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுல உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த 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 இதுல வந்து பாருங்க, இது வந்து ஒரு போட், அபாயம் என்ற போர்ட் போடப்பட்டிருக்கு. இந்த பகுதிக்குள்ளேயே இறங்க வேணாமன் இருக்கு. நடுவுல ரெண்டு கரையும் பாருங்க, ரெண்டு கரையும் வந்து கடல், ரெண்டு கரையும் வந்து கடல் காணப்படுது. இந்த நடுவுல பாதை மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ராமர் பாலம் பிளான்ல வந்து திட்டு மாதிரி, மணல் திட்டு மாதிரி இருக்குது. அப்படியே நாங்கள் இதுக்குள்ளால போய் அங்காலையும் போகலாம். அங்காலயம் வந்து இடையில பள்ளம் இருக்கு. அங்கால பாருங்க ஒரு திட்டு, ஃபுல்லா தண்ணி, ஆனா மணல் திட்டு இருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே அழகான ஒரு சீனரியா காணப்படுது. பார்க்கவே நல்ல அற்புதமா இருக்கு பாருங்க. இங்க எனக்கு அழகா இருக்குது. நடுவுல நின்று போட்டோ நீங்கள் ஸ்டூடியோ வச்சிருந்தா அவுட்டோர் எடுக்கிறதுக்கும் சரி, அல்லது நீங்கள் இயற்கையாகவே முல்லைத்தீவு பகுதியை பார்வையிட வர்றாக்கள் நீங்க வந்து இந்த பகுதிகளை எல்லாம் பார்வையிடலாம். ஃபேமிலியாக வந்து நீங்கள் பார்வையிடலாம். அதே நேரம் அலுவலக ரீதியாகவோ அல்லது உங்களுடைய நண்பர்கள் ரீதியாகவோ நீங்க வருவீங்களா இருந்தா இங்க வந்து பாட்டி அவ்வாறு உங்களுடைய பொழுதுபோக்குகளை இங்கு கழிச்சு செல்றதுக்கு ஒரு நல்ல ஒரு இடமா வந்து இது காணப்படும். நல்ல ஒரு அற்புதமான ஒரு பிளேஸை தான் நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றதுல எந்த வித சந்தேகம் இல்லை. உண்மையிலேயே அழகான ஒரு பிளேஸா தான் இருக்குது.
மன்னார் தலைமன்னார் பகுதியில அமைந்திருக்கிற ராமர் பாலத்தினுடைய கிட்டத்தட்ட அதே வடிவமைப்பை கொண்டிருக்குது. இப்படித்தான் ராமர் பாலமும் காணப்படும். நீங்கள் என்னுடைய காணொலியிலே ராமர் பாலத்தினுடைய வீடியோவும் வந்து போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் தெரியும். இதை மாதிரி தான் அந்த ராமர் பாலமும் காணப்படுது. அவ்வாறு அமைந்த ஒரு இடமாக இந்த இடம் வந்து காணப்படுது.
இதுல பாருங்க, முழங்கால் மட்டத்துக்கு இதுலயே தண்ணி நிக்குது உங்களுக்கு. மற்ற பக்கம் இதுல வந்து பாருங்க, இவ்வளவு தாழ்ப்பு மட்டும். இந்த பச்சை பச்சையா இருக்கிற பகுதிகளுக்கு நாங்க இறங்கக்கூடாது. இப்ப நாங்க அந்த தண்ணிக்குள்ளதான் இறங்கி போய் கொண்டிருக்கிறேன். தண்ணிக்குள்ளாலதான் போய் கொண்டிருக்கிறேன். இந்த பாருங்க, கால் தண்ணிக்குள்ளால போறது. இப்படியே நாங்கள் போய் அந்த பகுதிக்கு போகலாம். அதனால இந்த பகுதியால போய் நாங்கள் இப்ப அந்த பகுதியில இருக்கிற திட்டுக்கு போறோம். மண் திட்டுக்கு போய் பார்ப்போம். வேண்டால் காணொளி நீங்கள் அந்த பகுதியை நாங்கள் போய் கட்டாயம் பார்த்தா தான் ஒரு அழகாக இருக்கும். என்ன இங்க இருந்து அங்க காட்டுறதை விட நான் கொண்டே காட்டினா உங்களுக்கு வடிவா இருக்கும். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பயங்கர தாழ்வம். இந்த பகுதிக்குள்ளால பாருங்க, நான் அதில் சுத்தி ஒரு கொஞ்சம் பள்ளங்குறைவா இருந்ததால சுத்தி நான் இப்படியே வந்து இந்த மண் திட்டிலையும் நான் ஏறிட்டேன். பாருங்க, நான் அந்த பகுதிக்குள்ள பாருங்க, சுத்தி கடலா கிடக்கு, சுத்தி வந்து கடல். இதுல நான் அந்த மண் திட்டுல வந்து ஏறிட்டேன். இதுல பாருங்க, இவ்வளோ நான் ஒதுங்கி இருக்கேன். இது இப்ப பார்க்க போனா சுத்தி கடல் தான். நாங்க அந்த கடலுன்ற நடு பகுதிக்குள்ளதான் பாருங்க. இதால வந்து பாருங்க எப்படி தாழ்வு இருக்குன்னு சொல்லி இந்த பகுதி வந்து பாருங்க, அப்படியே டப்புண்டு கிடங்கா போகுது. இங்க இப்படி என்ன தாக்கும் போலோட டப்புண்டு கிடங்கா போகுது பாருங்க, இவ்வளவு தாழ்ப்பமா போகுது. நீங்க இந்த காலம் அப்படி தாழ் இதுல குச்சிய கிடங்கு கிடக்கு. இதுக்குள்ள போனா உங்களை தாட்டே போடும், அப்படி ஒரு பகுதியா. இப்ப நாங்கள் அந்த பக்கம் போய் இந்த பிரதான பாதை போற இடத்துல இருந்து நான் இந்த வியூவை உங்களுக்கு காண்பிக்கிறேன். வாங்க போய் நாங்க இந்த வியூவை பார்ப்போம். பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப அந்த சிறுகடல் பகுதியில இருந்து நான் இப்ப இந்த பாலத்துக்கு வந்துட்டேன். இப்ப நான் நிக்கிறது வந்து பாலம். இப்ப அதுல இருந்து இந்த பாலத்தால இதுல ஒரு பாலம் இருக்குது, அதுல ஒரு பாலம் இருக்குது. இரண்டு பாலங்களுக்குள்ளாலையும் இந்த தண்ணி வந்து போகுது. அந்த பாலத்தால வார நீர் வந்து இதுல வார பாலத்தால வார இந்த கடல்ல தண்ணி வந்து இஞ்சால வந்து பாருங்க, இதுல பெரிய ஒரு சிறு கடலா வந்து காணப்படுது. அந்த தண்ணி இந்த கடல்ல இருந்து அடித்து அடித்து வார நீருன்ற தண்ணி அப்படியே வந்து இரண்டு பாலங்களாலேயும் வந்து இந்த பகுதி வந்து பெரும் சிறுகடலாக காணப்படுது. இந்த சிறுகடல்ல வந்து இறால் பிடிக்கிறது, மீன் பிடிக்கிறது, இவ்வாறு மக்களுடைய அன்றாட தேவைகளுக்கு கூட இந்த சிறுகடல் வந்து பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கு. அவ்வாறு அமைந்த ஒரு பகுதியை தான் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். நன்றி உறவுகளே.
மற்றும் ஒரு காணொலியில சந்திப்போம். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள்.